எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
எனக்கு என்னமோ இவன் மேலே தான் ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்ற மாதிரி வடிவேல் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார்ல, பஞ்சாயத்து கலைக்க நாம் பட்ட பாடு வேற மாதிரி பெருசு ஓடிரு அப்படின்ற மாதிரி மணிமேகலை மற்றும் பிரியங்கா இஷ்யூவில் வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு உண்மை வெளிவந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் பண்ண வேண்டியிருக்கு. ஆக்சுவலாக பூஜா அவர்கள், ஒரு பூஜா வெங்கட் அப்படின்னு சொல்லிட்டு குக் வித் கோமாளியில் வந்தாங்கல்ல, அவங்க ஒரு ஸ்டோரி வந்து போட்டு தன்னுடைய சப்போர்ட் பிரியங்காவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் வித் பிரியங்கா அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் போட்டு முன்னிலைப்படுத்தி இப்போ நிறைய யூடியூப் வீடியோஸும் வந்து ஃபேவரிங் ஒரு டாப் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாருமே வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஆதரவை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் அது வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளி ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோவாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பிக் பாஸ் தமிழ் ஷோவோட ரொம்ப டாக்ஸிக்காக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்து, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து மணிமேகலை டாப் குக் டூ குக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறதை பற்றின சிறு அப்டேட்டு. அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்குள்ளே நடந்த ஒரு உண்மை நிலவரம். இந்த பிரச்சனை பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் இல்லை, வேறு ரெண்டு பேருக்கு, அவங்க டிஆர்பி தேடுறது அதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமான கோணத்தில் மக்கள் வந்து இதை வந்து அணுகுறாங்க. ஸோ அதை பற்றி வந்து பேச போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 8 Tamil தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து கிளம்புது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மணிமேகலை பிரியங்கா இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ நம்ம கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், மணிமேகலைக்கு ரெண்டு குறும்படம் அப்படின்ற மாதிரி போட்டோம். நம்மகிட்டே வந்துட்டாங்க, என்னடா நீங்கள் பிரியங்கா காசு வாங்கிட்டியா, பிக் பாஸ் வந்து வாய்ப்பு வாங்கி தரேன்ட்டாளா அப்படின்ட்டாங்க. நம்ம அவங்களை புரிய வைக்கிறதுக்குள்ளேயும் டேய் நான் அந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னா இதை பார்த்துட்டு, அதாவது எந்த ஒரு மாங்காய் மடையனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்க்குறவன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காமையே சும்மா கீழே வந்து ஒன்று பேசுகிறத பார்த்துட்டு நீ எப்படி அதை பேசுகிற அப்படின்னு மாதிரி பேசுகிறானுங்க. ஒரு வீடியோவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் முத முழுசாக என்ன ரெஸ்பாண்ட் பண்ண வராங்கங்கிறத பாருங்கள். நாங்கள் அதில் எதை பேசியிருப்போம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷனில் வந்து மணிமேகலைக்கு எதிராக பிரியங்கா ஃபேன்ஸ் வந்து போடுறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எந்த கோணத்தில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நிஷாவும் மணிமேகலை நல்லா நட்பு, அவங்களுக்குள்ள விட்டுக்க கலாய்ச்சிக்கிறதுலாம் வந்து ஈஸி, அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னாங்க. அதெல்லாம் வந்து அதுக்கடுத்து தான் உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நான் சொல்ல சொன்னேன் தவிர பிரியங்கா அந்த இடத்துல வந்து தப்பே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லல. ஆனால் இப்போ டாப்பான இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாருமே பிரியங்கா பண்ணது கரெக்டு, ஒரு அவங்க வந்து கரெக்டு தான், இவங்க வந்து பப்ளிசிட்டி தேடுறாங்க மணிமேகலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிம்பம் கிரியேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பிரியங்காவுடைய கெரியரை மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு மணிமேகலையுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு பிரச்சனை பிரியங்கா கூட தானே, அப்புறம் என்ன பிரியங்கா இவ்வளோ பேர் வாழ்க்கை அழிச்சா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தோல் உரிக்கிறாங்க. அதான் ஏன்டா திடீர்னு அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது பூஜா வெங்கட் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட பெரிய ஒரு இதில் வந்து சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சிச்சு. அதுக்கடுத்து எல்லாருமே சப்போர்ட் வந்து எக்ஸ்டெண்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், பாவனி அவர்கள் இந்த மாதிரி ஸ்டாண்ட் வித் பிரியங்கா அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் போட்டு கண்டிப்பாக உண்மை ஜெயிக்கும், உண்மை மகுடம் சூடும் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம மதுனா யாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன்னா பிக் பாஸ்ல அவங்க இருந்த மாதிரியே இருக்காது. எல்லாருக்கும் வணக்கம் சந்தனம் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து வந்தாங்க, ஜெர்மனிலேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி போனாங்க, பிக் பாஸ் வந்ததுலேயே வந்து அழுதுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த பொண்ணும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு பிரியங்காக்கு அப்படிங்கிறதுக்கு பார்க்க முடியுது. சரியா? அதுக்கு முன்னாடி மணிமேகலையுடைய ஒரு போஸ்ட் பார்த்துட்டு வந்துடுவோம். மணிமேகலை முதல் முதல்ல ஒரு போஸ்ட் வந்து ஆஃப்டர் this இதோட ஒரு ரீல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவர் ஃப்ரெண்ட் ஹஸ்பண்டோட வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, ஏய் சோசியல் மீடியாவில் கொளுத்தி விட்டு நீ என்ன உனக்கு என்ன ஜாலியாக இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் அதையும் தாண்டி மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலையில்லா பட்டதாரி இன்று முதல் காலர்கள் தூக்கட்டும் அந்த பாட்டு இருக்குல்ல, அதை அப்படியே போட்டாங்க. ஆமாண்டா திமிருதான்டா, நாளை இந்தியா நான்டா, நான் அப்படி தானே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த இதில் ஒரு ஒர்க்கு நோக்கி போகிற ஒரு இளைஞன், துடுக்கு துடுக்குன்னு கோவம் வரும் இளைஞன் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்மேட்டில் அது இருக்கும். ஸோ நீங்கள் என்னதான் வந்து பண்ணாலும் இந்த சலசலப்புக்கு நானும் அஞ்ச மாட்டேன், மணிமேகலை நான் தான்டா, நான் வந்து எப்படி இருந்தாலும் சரி வேலை இல்லைனாலும் சரி நான் வந்து சர்வே பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு ட்ரிகர் வேறு லெவலில் அவங்களுடைய ஹேட்டர்ஸ் இப்போ வருதுல்ல, லைட் லைட்டாக அப்படியே பொங்கி வருதுல்ல, அதுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். சரி, நம்ம பூஜா வெங்கட்டு அப்படி என்ன போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் பயங்கரமான ஒரு விஷயம். அதாவது ஒரு மீடியாவில் இருந்துட்டு ஒரு விமர்சனம் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியல அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஏதோ சொன்னதெல்லாம் உண்மையாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. அதில் பேசிக்காக அவங்களுடைய கருத்துக்களில் எனக்கு அக்செப்டபுளான பாயிண்ட்ஸும் இருக்குது, அன்அக்செப்டபுளான பாயிண்ட்ஸும் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பேசிடுவோம். ஸோ மொதல் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, do people not know how to love a person without hating another. அதாவது ஒரு பர்சனை நீங்கள் லவ் பண்ணுற அப்படிங்கிற பேரில் இன்னொரு பர்சனை ஹேட் பண்ணிடுறீங்க, அப்படி பண்ணாதீங்க, லவ் பண்ணுற மாதிரி லவ் கொடுங்கன்றாங்க. ஏங்க இந்த ஷோ வந்து ஒரு குக் வித் கோமாளி, ஜாலியாக இருக்கணும். அங்கே நீங்கள் போய் 18+ பண்ணுறீங்க, இன்னொரு கோமாளியை டிகிரேட் பண்ணுறீங்க, இன்னொரு குக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறீங்க. ஆக்சுவலாக சமையல் பண்ணும் பொழுது பேசக்கூட கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சாப்பிடும்போது பேசக்கூட சொல்லுவாங்க. அதையும் ஒரு ஷோவாக பண்ணுறதே ஒரு ஃபார்மெட்டில் கேவலமான ஒரு விஷயம். அதையே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்படிலாம் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நியாயமாக படலை. சரிங்களா? அதாவது ஒருத்தவங்களை வந்து இப்போ புகழணும் அப்படின்னா அவங்க சொல்கிற நல்ல விஷயம் சொல்லணும்னா அவங்க ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க, ஒருத்தவங்க கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, அவங்கள பற்றி இவங்க பண்ணது தப்புங்கிறத சொல்லணுங்க.
சரியா? ஆனால் சோஷியல் மீடியா இப்போ வந்து ரொம்ப ஹேட் ப்ரிவேல் ஆகிடுச்சு. பெய்ட் பாட்ஸ் வந்து உள்ளே வந்துட்டு நிறைய இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சு இந்த மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ வந்து ஒரு ஆர்கானிக் இஷ்யூ மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து பிக் பாஸ் காலங்களாக ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பூஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதம் தான் வரும். இது முத நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ மணிமேகலை வந்து இது நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு இது மாதிரி டக்குன்னு ட்வீட் போட்டோன்னே பறந்துருச்சு. சரியா? ஸோ அப்படிலாம் வந்து எதுவுமே வந்து போகாதுங்க. ஸோ அதிலே ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதை நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இதில் வந்து இவங்க சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆனால் வந்து ஸ்லட் ஷேமிங் பண்ணாதீங்க, ஹாரிபிள் லாங்குவேஜ் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஓகே. நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பாசிட்டிவ் சொல்லுங்கள், இவங்களுக்கான நெகட்டிவ் சொல்லுங்கள், அதோடு நிப்பாட்டிக்கோங்க. சரியா? அதை விட்டுட்டு இவங்க வந்து இப்படிப்பட்டவங்க, இதெல்லாம் ஒரு இதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அது நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, நானே பேசியிருக்கேன். பட் அதை நாங்கள் திருத்திக்கிறோம். ஏன்னா அது வந்து ஒரு கரெக்டான பாயிண்ட் பூஜா சொன்னதில்லை அப்படிங்கிறது தான். சரி, அடுத்த and it turns out our society absolutely loves to put down women. Before use your phones to type out your opinion on public platform, please develop some compassion. சரியா? ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ள விஷயம்தான். ஏன்னா பொண்ணுங்க அப்படிங்கிறப்ப மூஞ்ச பார்க்காமையே டக்குன்னு தேங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறதும், நீங்களாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. But it is social media, என்ன பண்ணுறது? அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவும் முடியாது. ஏன்னா அங்கிட்டிருந்து போடுறவன் எவனே தெரியாது. ஒரு பொண்ணே பொண்ணை பற்றி போடலாம், ஒரு பையன் பையனை பற்றி போடலாம், எப்படினாலும் போடலாம் அப்படின்றதுனால நம்மளால் அதை வந்து பண்ணிக்க முடியாது. ஸோ இது ஒன்று. அப்புறம் please think about how your words would affect them and their family. Please know that you are present witness anything. So it's clueless the next person next you. I not asking to take sides. அதாவது நீங்கள் சைடில் இருக்க வேணாம்ப்பா, நீங்கள் வந்து பாருங்கள், அவங்களுடைய ரொம்ப கேவலம் பேசாதீங்க, அவங்க ஃபேமிலி அட்டாக். நான் என்ன சொல்கிறேன், சோஷியல் மீடியா உள்ளே வந்துட்டீங்க, ஒரு டிவி ஷோக்குள்ளே வந்துட்டீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வரதான் செய்யும். அது எவ்வளோ கேவலமாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பக்குவப்பட வேணும். அப்படி இருந்தேன்னா சோஷியல் மீடியாவுக்கும் வராதிங்க, டெலிவிஷன் ஷோக்கும் வராதிங்க. இது என்னுடைய ரெக்வஸ்ட். ஏன்னா இதில் எல்லாருமே ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க. Please refrain from character assassination people when you know nothing about them. You don't to get to know any person from just வாட்சிங் them on television for a few hours. நீங்கள் டெலிவிஷனில் ஒரு கொஞ்ச நேரம் பார்க்குறதுனால நீங்கள் டக்குன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்றாங்க. அப்புறம் என்ன எம்முக்கு அந்த டெலிவிஷனில் வர்றதை நீங்களே போட்டு பார்த்துக்கோங்க, ஏன் மக்களுக்கு வந்து அதை காட்டுறீங்கன்னு நான் கேட்குறேன். அதாவது இப்போ அதை பார்த்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னா அதை எதுக்கு போடுறீங்க? சமையல் பண்ணுங்கள், பேசுங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. நீங்களே பார்த்துக்கோங்க, வீட்டு ஃபேமிலியில் விஜய் டிவியில் உட்காந்து பார்த்துக்கோங்க. அப்படியே எதுக்கு மக்களுக்கு போடுறீங்க? மக்களுக்கு போடுறப்ப அதுலேருந்து நாலு கருத்து பேச தான் செய்வேன். இது காலங்காலமாக இருக்குங்க. சோஷியல் மீடியா இல்லைனாலும் திண்ணை பேச்சுன்னு சொல்லி உட்காந்து பேசிட்டு தான் இருந்தோம் நம்ம. அவனை பற்றி இவன் பேசுனதே இல்லையா, இன்னொரு பொண்டாட்டியை பற்றி பேசுனது இல்லையா, அந்த மாதிரி பேசிட்டு தான் இருந்தாங்க. இது என்னமோ புதுசாக வந்து சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு நியாயமே இல்லாத ஒரு இதாக தான் இருக்குது. சரியா? Please learn to be kind அப்படிங்கிறப்ப ப்ளீஸ் அக்செப்ட் எவ்ரி கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது தான். பட் இந்த ஸ்லட் ஷேமிங், பாடி ஷேமிங் இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணுறேன், அதெல்லாம் தப்பு தான். பட் இருந்தாலும் கிரிட்டிசிசத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரி, அவா அவாக்காக அவாவா உள்ளே வந்தீங்கன்னா அப்புறம் எப்படி அவா அவா ஆயிரும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். சரியா? அது ஒன்று. அடுத்து ப்ளீஸ் ஸ்டாப் the hate இந்த மாதிரிலாம் எல்லாம் சொல்லிட்டு, it takes lot of strength to struggle through our personal lives already, please don't be the reason to another person sadness, அந்த மாதிரி என்னமோ சொல்லிட்டு, if you can spread love at least stop spreading hatred. அதாவது லவ் கொடுத்தா பார்க்குறதுக்கு யாரும் வரமாட்டான்.
ஹேட்டு கொடுத்தா தான் வராங்க. சோஷியல் மீடியா அப்படி தான் இருக்குது. ஸோ பிக் பாஸ் மாதிரி ஒரு சூப்பரான புனிதமான ஷோ அப்படின்றதற்காகத்தான் வந்து ஃபேன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அதை நம்ப முடியாது. ஏன்னா அதில் எவன் சண்டையை பிடிக்கிறான், எவன் எப்படி இருக்கான், அவன் கேமராவில் எப்படி பிஹேவ் பண்ணுறான் அப்படின்ற பார்க்குறது தான் அந்த நெகட்டிவிட்டி தான் இப்போ வந்து கல்ச்சர் ஆகுது. பாசிட்டிவாக நம்ம என்ன தான் உட்காந்து கண்டென்ட் பேசினாலும் ஒருத்தனும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை பூஜா, அது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ இதில் நம்ம சொன்ன மாதிரி அவங்க சொன்ன 2-3 பாயிண்ட் அக்செப்ட் பண்ணேன். மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் பத்தலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த மது, பாவனி இவங்கெல்லாம் வந்து நம்ம பிரியங்காவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், உண்மையை கொண்டு வர போகிறேன். அப்போ கூடிய விரைவில் பிரியங்கா கிட்டேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சம்பவம் வரப்போகுது அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து மணிமேகலை ஒரு போஸ்ட்டை போட்டு எல்லா விமர்சனங்களுக்கும் எனக்கு அதெல்லாம் கவலை இல்லைப்பா, நான் இனிமேல் பார்த்துப்பேன், என்னுடைய ஸ்ட்ரகிள் நான் பார்த்துக்கிறேன், நான் இப்படி தான் திமிரு பிடிச்சவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். சரி, இது Cooku with Comali stress buster ஷோவாக இருந்தது, இப்போ வந்து டாக்ஸிக் ஷோவாக மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அதுக்குன்னு கேட்டிங்கன்னா, குக் வித் கோமாளியில் போடுறவங்கள பிக் பாஸில் போடாதீங்க, பிக் பாஸ்க்குள்ளே போனோன்னா குக் வித் கோமாளியில் போடாதீங்க, சிம்பிள், உங்களுக்கு கரெக்டாயிரும். சரிங்களா? அடுத்து மணிமேகலை டாப் குக்கு போகிறாங்க. அப்புறம் மணிமேகலை வைஸ் பிரியங்கா சொல்லி இவ்வளோ தூரம் வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்காங்கல்ல, மணிமேகலை அவங்க ஒகேஷன் போயிட்டு இருக்காங்க, பிரியங்கா அவங்களும் ஒகேஷன் போயிருக்காங்க. நடுவில் மாட்டிகிட்டு இருக்கிறது நம்ம தான், வேலை வெட்டி இல்லாமல் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம், சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம். நான் எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு காசு வருது பேசுகிறேன், நீங்கள் பார்க்காதது உங்கள் விருப்பம், நான் பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன். சரிங்களா? ஏன்னா இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. மாகாபா சொல்கிற மாதிரி நாட்டுக்கு தேவையான விஷயமா, நாட்டுக்கு தேவையான விஷயத்தை போய் கத்திட்டு இருந்தால் கூட எவனும் பார்க்க மாட்டேன். நம்ம நெகட்டிவிட்டி பேசுகிறவங்க எல்லாத்தையும் பார்க்குறீங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? அது உங்களை தான் வந்து குற்றம் சொல்லிக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதில் என்ன வந்து போகிறது கிடையாது. நான் வந்து இங்கே எனக்கு இது ஒரு வருமானம், அதனால் நான் வந்து உட்காடுறேன் அப்படிங்கிறத ஓப்பனாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எல்லா விஷயத்துலையும். ஸோ அதுதான் நான் இதுன்னு சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து இதில் ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து மணிமேகலை ஏற்கனவே 2 தடவை வெளியே வந்துட்டாங்க. குக் வித் கோமாளி இருக்குல்ல, சுனிதா கூட இதே மாதிரி பிரச்சனை பண்ணி அவங்க வெளியே வந்தாங்க. அடுத்து ஆங்கர் போஸ்ட் தான் நான் வருவேன், கோமாளியை வரமாட்டேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு பிரச்சனை பண்ணாங்க, இது மீடியா மேஷன்ஸ் கிட்டே. அடுத்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாறினதுக்கப்புறம் ஆங்கர் வச்சு வந்து இது பண்ணுறாங்க. ஸோ மணிமேகலை அப்படிங்கிறவங்க எங்கேயாவது நம்ம வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வரணும் அப்படின்றது தான் தேடிட்டு இருக்காங்க. ஒரு பப்ளிசிட்டி சீக்கர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு மணிமேகலை பிரியங்காவுக்கு ஒரு கேம் நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த மீடியா மேஷன்ஸ்க்கும் விஜய் டிவிக்கும் நடக்கிற ஒரு போர், அதாவது குக் வித் கோமாளிக்கும் டாப் குக்கும் டூப்பு குக்கும். ஸோ அவங்க தான் இதை வந்து லைட்டாக ப்ரொமோட் பண்ணி மணிமேகலை வந்து தூக்கி விட்றாங்க. மணிமேகலை சொல்லி அவங்க வந்து உள்ளே வந்து கிண்டி விட்டு பிரியங்கா அப்படி பண்ணி இது வந்து அவங்களுக்கு குளிர்காயிறாங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கே டிஆர்பியில் குக் வித் கோமாளிக்கு, அதனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணி ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம் அப்படி மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ இதில் எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது மணிமேகலை, பிரியங்கா அவங்க எல்லாரோருக்கும் பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்புறம் Bigg Boss Tamil season October 13ன்றாங்க திடீர்னு. பட் எனக்கு தெரிஞ்சு டெல்லி போகாது, இது ஒரு ரூமராக இருக்கலாம். இப்போ அதான் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு அக்டோபர் 13லேருந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். Goodbye.